நிறுத்துப்பா நிறுத்துப்பா, இங்கதான்.
என்னண்ணா இந்த வீடு தானா?
இந்த வீடு தான்ப்பா.
இங்கெல்லாம் இடம் வாங்கி வீடு கட்டுறது செம வசதிதான் போல இருக்குதே.
அட நீ வேறப்பா, வீடு இருந்தா போதுமா, பூவாக்கு என்ன பண்றது?
இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்க உங்களுக்கு பூவாக்கு வழி தெரியாமையா இருக்கும்?
அட அது ஏன் சொல்லுங்காதப்பா. எவ்வளோப்பா ஆச்சு?
குன்னா மீட்டர் போறதுக்கும் சேர்த்து ஒரு 200 ரூபாய்.
என்னது 200 ரூபாவா? இது இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வரதுக்கா?
இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கீங்க, ஒரு 200 ரூபாய் தர மாட்டீங்களா?
இவ்வளோ பெரிய ஆட்டோ வச்சுக்கிறேன், ஃப்ரீயா இருக்கு வந்து விட மாட்டியா?
நோ, ஆட்டோ வீடு ஒன்னானா அதெல்லாம் விடு, ஒரு 200 ரூபாய் போட்டு விடு.
இது பாரு, 30 ரூபா தருவேன்.
என்னதே 30 ரூபாவா? என்னைய பார்த்தா இல்ச்சாய் மாதிரி தெரியுதா என்ன?
என்ன வீடாண்ட யார் கத்தி நடக்குது? யோ, என்ன பண்ணுகிறாங்க?
இங்க மாமா இவன் என்ன ஏமாத்துறான்.
ஆமா, ஏமாத்தி நான் தான் இவ்வளவு பெரிய வீடு கட்டி வச்சிருக்கேன்னா என்ன?
யோ, என்ன பேசுற? யோ, யார் யாரு தேவையில்லாம பேசுகிறாரு?
வர வேலை கால் வலி ஏத்துக்கிச்சு, சரி ஆட்டோல வரலான்னு பார்த்தா 200 ரூபா வேணுமா?
உன்னை யாரும் ஆட்டோல வர சொன்னாங்க, நடந்து வர வேண்டியதானே?
கால் வலி ஏத்துக்கிச்சு, அதனால தான் வந்தேன். இது தப்பா?
தப்பா ரைட்டா? இந்த மாதிரி ஆள் கூட ஏன் வந்த?
இருமா இருமா, என்ன இப்படி பேசுற? இவ்வளவு பெரிய வீடு இருக்குன்ற தைரியத்துல பேசுறியா?
யோ, யார் யாரே சும்மா வீட்டை பத்தி பேசுற? என்ன உனக்கு?
200 ரூபாய் கொடுத்தா நான் பாட்டு போயின்னு இருப்பேன்.
இதோ இங்க இருந்து கூட 200 ரூபாவா? என்ன இதெல்லாம்?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? காலம் எவ்வளவு பாஸ்டா போகுது. தோன்னு சொல்லக்கூடாது, தோ அப்படி சொல்லு.
இந்த பாருப்பா, பிரச்சனை பண்ணுங்காத. 2 ரூபா சேர்த்து தரேன், 32 ரூபா வச்சுக்கோ.
இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்க தைரியத்துல 2 ரூபாய் தான் காசுன்னு என்கிட்ட கொடுக்குறியா?
இவ்வளோ பெரிய ஆட்டோ வச்சிருக்கிறிய, நீ ஃப்ரீயா சவாரி கொண்டு போக வேண்டியதானே?
ஏ நான் அதை சொல்லிட்டேன், வேற என்ன சொல்லு.
சொல்லிட்டியா? நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ எதுக்கு சொல்லுவ?
என்னதானே நான் கூட சொல்ல, நான் தானே சொல்ல முடியும்.
சரி, இப்ப என்ன அந்த ஆளுக்கு?
இங்க கேளுமா, 200 ரூபாய் போட்டு தர சொன்னேன், இதுல என்ன குறைஞ்சிட போறீங்க? இவ்வளவு பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்களா?
சும்மா சும்மா வீட்டை பத்தி எடுத்தா நான் மனுஷன் இருக்க மாட்டேன்.
ஏமா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் நேரம் இல்ல, காசை கொடுங்க நான் போறேன்.
32 ரூபா தரேன், வாங்கினா இல்லைன்னா போ.
ஐயா, என்ன அராஜகம் பண்றீங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பாக்குறீங்களா? நோ, இங்க வாணா
என்னப்பா
வாணா, ஆட்டோ சவாரி வந்துட்டு காசு தர மாட்டேங்கிறாங்கண்ணா. இந்த ஊர் தானே நீங்க?
இந்த ஊர் தான். ஏம்மா சவாரி காசு தர மாட்டேறீங்க?
நோ, 1 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வந்திருக்காரு, எவ்வளவு தருவாங்க?
என்ன ஒரு 50 ரூபா தரலாமா?
நோ, 1 கிலோமீட்டர் கூட இருக்காது, நான் 3/4 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
சரி, ஒரு 30 ரூபா தரல என்னப்பா இருக்குது?
கேட்டுக்குப்பா கேட்டுக்கோ.
நோ, இல்லாதப்பட்டவங்கன்னா பரவாயில்லண்ணா, நல்லா மாடி வீடிலாம் கட்டி பயங்கரமா இருக்காங்க. 200 ரூபாய் கொடுத்தா என்ன நான் குறைஞ்சிட போறாங்க?
யோ, கொள்ளைச்சையா கட்டிட்டு போறாங்க, கஷ்டப்பட்டு தான் கட்டியிருப்பாங்க.
இருந்தாலும் மாடி வீடா இருக்குது இல்ல,
செம்ம போங்க பூச்சி நாக்குறானா. ஏமா தத்தி விடுமா.
இந்தால போய் சப்போர்ட் கூப்பிட்டா அவங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு போறானே. இப்ப என்ன, ஒரு 10 ரூபாய் கம்மியா கொடுங்க, 190 ரூபாய் கொடுண்ணா.
யோ, 32 ரூபாய்க்கு 1 ரூபாய் ஏற்ற முடியாது, இப்ப என்னன்ற?
பிரச்சனை பண்ணுவேன், தகராறுலாம் பண்ணுவேன்.
தல இங்க வா தல.
யாருக்குடி ஃபோன் பண்ணா? யார்கிட்ட பேசுறான்?
உன்னாலதான் நீ நடந்து வர வேண்டியதானயா?
இப்படி பண்ணணும்னு யாருக்குன்னா தெரியும்?
பக்கத்துல இருக்கியா? ஆ வா தல. ஒண்ணும் இல்ல, காசு தராம பிரச்சனை பண்ண இருக்கிறாங்க.
யோ அதான் 32 ரூபா தரேன்ட்டேனையா, ஏன் இந்த மாதிரி பண்ணுகிற?
தலை வருது, எல்லாத்தையும் தலைகிட்ட பேசிக்கோங்க.
எந்த தலை? கோழி தலையா?
என்னம்மா தலையை கிண்டல் பண்ற? தலைகிட்ட மோதி நாதாரியானவங்க ரொம்ப பேரு.
ஏஜா காசு குத்தமிச்சிடலாமா?
யோ இரு, அது எந்த தலைன்னு பார்க்கலாம்.
நம்ம நோ பிரச்சனை பெருசு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
உன்னாலதான் உன்னை யார் ஆட்டோல வர சொன்னது?
ஏறிட்டேன் வந்துட்டேன். அவனுங்களாம் ரோடிங் எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே.
பயம் பயம் பயம். தலைன்னா பயம் இருக்கணும்.
ஏய் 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 ஏய்
அடடா தலை வந்துருச்சு, உங்க கதை அவ்வளவுதான்.
ஏய், என்னடா பிரச்சனை?
தலை சவாரி ஏட்டு காசு தர மாட்டேங்கிறாங்க தலை.
என்னை பற்றி சொன்னியா?
சொல்லிட்டேன் தலை, அதான் மிரண்டு போயிருக்காங்களே என்ன.
ஏய், என்ன காசு தர மாட்டேங்கிறீங்களாம்மா?
ஐயா கோழி தலை ஐயா,
ஏய் என்னம்மா கோழி தலைன்ற?
கம்முனிரு.
ஏய், கோயில் தர நல்லா இருக்குதா?
சரி என்னன்னு கேளு தலை.
கோழி தலையா முக்கால் கிலோமீட்டர் 200 ரூபா கேட்கறான் ஆளு.
அப்படியாடா கேட்ட?
நல்லா மாடி வீடு கட்டியிருக்காங்கல்ல, கேட்டல என்ன தப்பு?
நீ என்ன பண்ண? அவங்கள ஏத்தனை தெரியத்த விட்டுரு.
என்ன தலை இப்படி சொல்ற?
தலையடா கோயில் தலையடா.
ஐயோ தலை பேச்செல்லாம் மீற முடியாது. உட்காருங்க, நான் ஏத்தன இடத்துல கொண்டு போய் விட்டுறேன்.
யோ அதான் 32 ரூபா தரேன்றேனையா.
எனக்கு காசு வேணா ஒண்ணு வேணா, ஏத்தன இடத்துல கொண்டு போய் விட்டுறேன். இல்ல பிரச்சனை பண்ணுவாரு என் தலை.
ஏய் என்னடி இப்படி பண்றாங்க?
போ, 3/4 கிலோமீட்டர் நடந்து வா.
தலையை கூப்பிட்டது நமக்கே ஆப்பாகி போச்சே.
நான் ஒரு தடவை சொன்னா இன்னொரு தடவை சொல்ல மாட்டேன்.
மறந்துடுவீங்களா தலை?
தலை கோயில் தலை.
யோ போயா டக்குன்னு.
தலையடா கோயில் தலையடா.
பயங்கரமான கோழி தலை. சரி நடந்து வரட்டும் அந்த ஆளு.